ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேரளா காசர்கோடுக்கு வந்திருக்கிறோம். Mutton biryani செய்கிறதுக்கு 600 கிலோ mutton biryani செய்கிறோம். இந்த வீட்டோட ஃபங்க்ஷன் தான் அது. வீட்டு விசேஷம் இது. இங்கே தான் நம்ம பிரியாணி செய்கிறோம். எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு டின்னர் ஃபங்க்ஷன் இது. இந்த இடத்துல தான் விருந்து வைக்கிறாங்க. எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. 600 கிலோ mutton biryani பாஸ்மதி ரைஸில் செய்கிறோம். இப்போ நம்ம மாஸ்டர் பேசுவார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துக்கிறோம்னா நம்ம கேரளாவில் காசர்கோடு இங்கே வந்துக்கிறோம் சமையலுக்காக. நம்ம பிரியாணி பாஸ்மதியில் செய்கிறோம். 600 கிலோ mutton biryani, 900 கிலோ மட்டன். அது இல்லாமல் வேறு ஐட்டம்லாம் இருக்குது. கேரளா டிஷ் இது. நம்மளது பிரியாணி ஒரு ரைத்தா, அவ்வளோதான் நம்மளது கிளாஸஸ். அவங்க வந்து டிஃபன் ஐட்டம் தலைச்சேரி பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி அதெல்லாம் விற்கிறாங்க. 600 கிலோ பிரியாணி எப்படின்னா 30 கிலோ 30 கிலோ அந்த மாதிரி 20 சட்டி செய்யணும். ஒரு சட்டிக்கு 30 கிலோ ரைஸு, 45 கிலோ கறி. அதே மாதிரி ஆவரேஜாக 20 சட்டி செய்யணும். 600 கிலோ பிரியாணியும் எப்படின்னா 300 கிலோ ஃபஸ்ட்டு பேச்சு 4 மணிக்கு சாப்பாடு கட்டிக்கிறோம். இது டின்னர் ஃபங்க்ஷனு. வெளியே இருந்து வரணும். 4 மணிக்குன்னா ஸ்டார்ட் ஆகிடும் ஃபங்க்ஷன். இப்போ நம்மளுக்கு 300 கிலோ ஆவரேஜாக ஒரு ஃபஸ்ட்டு பேச்சு ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு அது மேக்ஸிமம் 3 மணிக்கு அது கையில் கொடுத்துருவோம் சாப்பாடு. அதுக்கு அடுத்தது 3 to 5 அது 300 கிலோ ரெடி ஆகிடும். எப்படி செய்கிறோமோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், எல்லாமே அடுப்பு லைனாக போட்டு இருக்குது பாருங்கள். லைனாக அப்படியே அடுப்பு போட்டு இருக்குது. இந்த சைடெல்லாம் குருமா பிரியாணி செய்யுது. இதெல்லாம் ஒலைக்கு டபரா அடுப்பு செட் பண்ணி டபரா ஏற்றி தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோம் லைனாக. அந்த சைடு கேரளா பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி.
20 சட்டிக்கு மசாலா டிவைட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி 3.5 கிலோ பூண்டு, 1/4 கிலோ பச்சை மிளகாய். ஒரு சட்டிக்கு 3.5 கிலோ இஞ்சி, 3 லிட்டர் தயிர், கல்லுப்பு நம்ம தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கணும்.
இப்போ எல்லா மசாலாவும் 20 ஜட்டிக்கு டிவைட் பண்ணி வச்சுக்கிறோம். மிளகாய் தூளும் 400 கிராமு, இப்போ பிரியாணிக்கு டபராவில் ஆயிலு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஃபஸ்ட்டு பேட்ச்சு ஒரு 10 சட்டி செய்கிறோம். அதுக்கு லைனாக அப்படியே அடுப்புக்கிட்ட அப்படியே டபரா வச்சு ஆயில் எல்லாமே போட்டு இருக்குது. இந்த பக்கம் கறி நல்லா வாஷ் பண்ணி ஒவ்வொரு சட்டிக்கும் 45 கிலோ அந்த மாதிரி அந்த பேஸ்கெட்டில் வச்சுக்கிறோம். அப்படியே பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரியாணிக்கு சட்டி ஏற்றுறோம் ஃபஸ்ட்டு. அப்படியே ஃபஸ்ட்டு நாலு நாளாக நாலு நாலு சட்டி அப்படியே ஏற்றுவோம். 4 சட்டி தாளிச்ச முடித்த உடனே அப்படியே பக்கத்தில் 4 சட்டி, அப்படியே தான் நாலு நாலு சட்டி. டபராவில் ஆயிலெல்லாம் போட்டு இருக்கு. பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாமே போட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் போட்டு தாளிப்பாங்க. லைட்டாக வெங்காயம் தாளிப்புக்கு. பூண்டு 3.5 கிலோ, பச்சை மிளகா 1/4 கிலோ போட்டுட்டு நல்லா வதக்கணும். பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும், அது வரைக்கும் வதக்கணும். மிளகாத்தூள், மட்டன் 45 கிலோ நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. இஞ்சி, தயிர், உப்பு, வெங்காயம், மல்லி, புதினா நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு சுட தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டை மூடிடணும். தட்டை மூடிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். ஒரு கொதி வந்த உடனே தக்காளி கட்டுவோம். தக்காளி கட்டுறோம். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டை மூடிடுவோம். அப்புறமா ஜோராக ஒரு கொதி வந்த உடனே கீழேருந்து எல்லா விறகும் எடுத்துடணும். லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகணும். நல்லா கறி சாஃப்டாக வந்துடும். ஒரு முக்கால்வாசி. தட்டை மூடுப்பா. இன்னும் ரெண்டு சட்டி அப்படியே ஏற்றிட்டோம். அந்த பக்கம் ரெண்டு, அங்கே ஒரு ரெண்டு, இது ஒரு ரெண்டு. இப்போ ஏற்றணும். இப்போ ஒலை தண்ணிக்கு கல்லுப்பு சேர்க்குறோம். 2.5 பாக்கெட். 60 கிலோ ஒலை பாஸ்மதி அரிசி, இந்தியா கேட். பாருங்க, ஜோராக கொதிக்குது. மாஸ்டர் பார்க்குறாரு கறி என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு. ஒரு அரைவாசி வந்துச்சுன்னா கீழேருந்து எல்லா விறகும் எடுத்துருவார். சிம்லேயே ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் விட்டுருவாங்க. இப்போ தான் ஜோராக கொதிக்குது. இப்போ விறகு எடுத்துருவாங்க கீழேருந்து. கீழேருந்து விறகெல்லாம் எடுப்பா. அதுலேருந்து விறகெல்லாம் எடுத்துன்னு வந்து வலை தண்ணியில் போடுறாங்க. வலைக்கு வச்சு இருக்கிறோம் இல்லையா, அதில் போடுறாங்க. இவர் தான் மாஸ்டர், சின்ன மாஸ்டரு, ஹுசேனோட அசிஸ்டண்ட். சீக்கிரம் மாத்துப்பா. இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி, பால் கோல்டு அரிசி. பாருங்க, அரிசிக்கு தண்ணி ஊற்றியாச்சு, ஊற போட்டு வச்சுக்கிறோம். பாருங்க, ஊற போட்டு இருக்குது. கூடையில் வடித்து எடுக்கிறோம். பாஸ்மதி அரிசி, இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி. போது இதுலேருந்து கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் மேலே போகிறதுக்கு. பாருங்க, இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். ஒலையில் அரிசி சேர்க்குறோம். ஒலை தண்ணியில் அரிசி சேர்க்குறோம். 60 கிலோ பாஸ்மதி அரிசி. இதில் போட்டு ஆஃப் பாயில் பண்ணி அப்படியே அந்த குருமாவில் போய் எடுத்துன்னு போய் போடுவாங்க. வடித்து எடுத்துன்னு போவாங்க. கூடையில வடித்து எடுத்துன்னு போவோம். பாருங்க எப்படி கொதுக்குது, லைட்டாக பபுள்ஸ் அதே மாதிரி தான் இருக்கணும். அரிசி வடித்து எடுத்துன்னு வந்து போகிற போது இப்படி தான் இருக்கணும். மாஸ்டர் அங்கேருந்து சாப்பாடு அரிசி வடித்து கொடுக்குறாரு. ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. அரிசி வடித்து அப்படியே கொடுக்குறாரு. எடுத்துன்னு வந்து இதில் போடுறோம் பாருங்கள். அப்படியே அழகா மேலோட்டமாக அப்படியே போடணும். கறி கீழே தான் இருக்கணும். ரெண்டு சட்டிக்கு டிவைட் பண்ணி அதே மாதிரி போடுவோம். 60 கிலோ அரிசி ரெண்டு சட்டிக்கு டிவைட் பண்ணி 30 கிலோ 30 கிலோ போடுறோம். மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டு லெவல் பண்ணி விட்றாரு ஹலீல் அகமது. அவருக்கு ரெண்டு பேர், ரியாஸ் அகமது கூட. எல்லா சட்டிக்கும் இதே மாதிரி ப்ராசஸ் தான். இப்போ இந்த கிரேவி எடுத்து வச்சோம் இல்லையா, அது இப்போ மேலே போடுறோம்.
சொல்லியா?
தட்டை மூட்டு மேலே நெருப்பு விறகெல்லாம் போடணும், கங்கு போடணும், கீழேயும் போடணும். ஒரு 20 நிமிஷம் தம் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் பிரியாணி தம் வடிக்கிறது பார்க்கலாம். அங்கே உலையில் இருக்கிற நெருப்பு எல்லாம் எடுத்துன்னு வந்து இதில் போடுறோம். ஓகே, ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிங்கு கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் அவன் தம் ஆகுறது. இப்போ ஃபுல்லாக ரிங்கு கட்டுவோம். இப்போ சாப்பாடு தம் வடிக்க போகிறோம், தட்டை திறக்க போகிறோம்.
பிரியாணி தம் வடிக்கிறாரு மாஸ்டர். மாஸ்டர் நம்பரு ஸ்க்ரீனில் வருது, நோட் பண்ணிக்கோங்க. வீட்டு ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் கூப்பிடுங்க, மாஸ்டரு பிரியாணி நல்லா செஞ்சு கொடுப்பாரு. பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.
எரிக்காச்சு, பிரியாணி ரெடி. இதே மாதிரி தான் 20 சட்டியும் அதே மாதிரி தான் ப்ராசஸ். இப்போ ரெண்டு சட்டி தம் உடச்சி இறக்கிட்டோம்.
இப்போ நம்ம காலையில் பார்த்தோம், டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க இதே இடத்துல. இப்போது இங்கே விருந்து நடக்குது பாருங்கள், எப்படி டெக்கரேட் பண்ணி அழகாக அப்படியே வெட்ட வெளியில் எல்லாமே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. இது கேரளா ஓட்டப்பாலத்தில் நிலா கேட்ரிங் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட், இவங்க தான் இந்த கேட்ரிங் ஈவெண்ட்டு நடத்துகிறாங்க. நம்மளுக்கும் இவர் தான் 600 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்து இருக்கிறாங்க. நம்ம சிறப்பாக செஞ்சு முடிச்சிக்கிறோம். உங்களுக்கும் இதே மாதிரி ஃபங்க்ஷன், இதே மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்தணுன்னா நிலா கேட்ரிங்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். Kerala Ottapalam Nila catering India private limited. Friends, நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.